சிவகங்கை அருகே வீட்டிற்குள் புகுந்த மர்ம கும்பல் 3 பேரை சரமாரியாக வெட்டிய சம்பவம் அப்பகுதி மக்களை குலை நடுங்க வைத்துள்ளது. மானாமதுரை அருகே கிருக்காங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த பழனி ஆண்டவர் என்பவரது வீட்டில் அவருடன் கலைச்செல்வன் மற்றும் மருது ஆகியோர் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் திடீரென வீட்டின் உள்ளே புகுந்து மூவரையும் சரமாரியாக வெட்டினர். இதில் மருது முகம் சிதைக்கப்பட்டு கொடூரமான முறையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பழனி ஆண்டவர் மற்றும் கலைச்செல்வன் படுகாயமடைந்தனர். தகவலறிந்து வந்த போலீசார் படுகாயமடைந்த பழனி ஆண்டவர் மற்றும் கலைச்செல்வனை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு இருவருக்கும் ஆபத்தான நிலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மானாமதுரை பகுதியில் ஏற்கனவே 3 பேர் முகம் சிதைத்து கொல்லப்பட்டுள்ள நிலையில் இது 4வது சம்பவமாக அரங்கேறியுள்ளது. முகம் சிதைத்து கொலை செய்வதை மர்ம நபர்கள் தங்களது முத்திரையாக பயன்படுத்தி வருவதாக கூறப்படும் நிலையில் மர்ம கும்பல் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் எட்டிமடையில் உள்ள நிகர்நிலை பல்கலைக்கழக விடுதியில் தரமற்ற குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாக கூறி மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். குடிநீரில் கழிவுநீர் கலந்திருப்பதாகவும் இதுகுறித்து பல முறை கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என கூறி கல்லூரி வளாகத்திலேயே மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.